Maaran Veera சீரியலில் நாளைக்கு ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கண்மணி வந்து விஜயோட ஆளை வந்து அட்டி தன்னோட குடும்பத்தை கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஊருக்கு கிளம்பி ராமச்சந்திரன் வந்து மொத்த குடும்பத்தோட வந்து குலதெய்வம் கோவிலுக்கு வந்து கிளம்பி ஊ தன்னோட சொந்த ஊருக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த பக்கம் விஜி வந்து தனியாக போயிட்டு வந்து அவங்க அம்மா வந்திருக்காங்களா என்னன்னு தெரியாத அளவுக்கு வந்து ஒருத்தவங்க கிட்ட வந்து தனியாக ஊரில் இருக்கவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கரெக்டாக வந்து வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் கவனிச்சிடுறாங்க. என்ன இது, இந்த ஊரில் வந்து சொந்தக்காரங்க யாரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, ஆனால் கடைசியில் தனியாக உட்காந்து யார்கிட்டயோ பேசிகிட்டு இருக்கா. ஒருவேளை வந்து அவளோட அம்மாவாக இருக்குமோ, அப்போ இருக்குமா இல்லையான்னு தெரியல, நேராக போய் முதல்ல வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது திட்டம் போட்டுற போகிறான் நமக்கு தெரியாமல், ஃபோனில் பேசினா தான் தெரிஞ்சிருதுன்னு உஷாராக கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. வந்தோடனே வந்து பார்த்தா டக்குன்னு வந்து அவங்கள போக சொல்லிட்டு பார்க்குறாங்க. விஜய் தனியாக பேசுகிற மாதிரி வந்து காட்டுறாங்கன்னே சொல்லலாம். என்னக்கா ரெண்டு பேரும் ஜோடியாக வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த? நான் பக்கத்து ஊரில் மாம்பழம்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் விசாரித்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் விஜய் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. பார்த்தியா, வாய் கூசாமல் நம்மக்கிட்ட வந்து உஷாராக வந்து பொய் சொல்லிட்டு போகிறா, இவளை வந்து நம்ம பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக வந்து வேறு ஏதாவது பெருசாக நமக்கு எதிராக குடும்பத்துக்கு எதிராக செஞ்சிருவா அப்படின்னு சொன்னாலும் சரி விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் விஜய் வந்து கரெக்டாக இங்கே அவங்க ஆளுங்களை வந்து கூப்பிட்றாங்க. இவங்க குடும்பத்தோடு வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே எனக்கு வந்து கோவம் கோவமாக வருது, போய் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதான் சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே, சரிக்கா சொல்லிட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயோட ஆளுங்க கரெக்டாக வந்து இங்கே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக வராங்கன்னே சொல்லலாம். ராகவன் வந்து கிட்ட ப சாப்பாடு வந்து வேணுங்கிறது எல்லாருக்கும் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து இதான் சாக்கு கவனி அப்படின்னு கஞ்சாடை காமிக்கிறாங்க விஜய். விஜய் வந்து கஞ்சாடை காமிச்சோட அவங்க ஆளுங்க வந்து சத்தம் போட ஆரம்பிச்சுறாங்க. என்னையா விருந்து அது இதுன்னு கேட்டால் வந்து ஊரில் வந்து ரொம்ப பெரிய ஆள் பெரிய குடும்பம் மெட்ராஸில் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன், பார்த்தா வந்து ஒரு கறி விருந்து கூட போடாமல் இப்படி என்னையா வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து ஏன் சார் அவசரப்படுறீங்க அப்படின்னு வந்து ராகவன் வந்து பொறுமையாக வந்து சாந்தமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ராகவனை வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டினோன்னே இந்த பக்கம் விஜய்க்கு வந்து பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கண்மணி வந்து செம்ம கடுப்பாயிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஜாமான் வந்து எல்லாத்தையும் தட்டி விட்டோன்னே டேபிளெல்லாம் கண்மணிக்கு செம கோவம் வந்துடுது. வந்து பலாருன்னு அடிச்சாங்க. யாரை பார்த்து வந்து என்ன வார்த்தை பேசிகிட்டு இருக்க, தொலைச்சிருவேன் தொலைச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து ராகவனுக்காக செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் வந்து வீராவும் சரி இந்த பக்கம் மாறன் எல்லாரும் ஆச்சரியத்தோடு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.
நீ முதல்ல யார், இங்கே வந்து ஏன் சாப்பிட்டியா போனையான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நீ வந்து இப்படி தள்ளாடிக்கிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எங்களையும் குறை சொல்லி எங்களை தப்பாக வேற பேசிக்கிட்டு இருப்பியா, நீ யார் சொல்லி வர சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி மரியாதையாக சொல்லு, உன்னை யார் தூண்டி விட்டு இங்கே வந்தது அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தோன்னே, என்ன இவ தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, ஒருவேளை நம்மளை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் க விஜி வந்து லைட்டாக வந்து பயப்படுறாங்க. இவகிட்ட பேசாமல் சொல்லிகிட்டே செஞ்சுருக்கலாமா, சொல்லாமல் செஞ்சதுக்காக வந்து இவன் நல்லா நடிக்கிறேங்கிற பேரில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நம்மளை மாட்டி விட்டுருவா போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து கண்மணி கேட்க ஆரம்பித்தோன்னே இந்த பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் பார்த்துட்டு என்ன ஆச்சுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, இல்லை மாமா இந்த மாதிரி ஆளெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, இவன் வேணுன்ட்டே வம்பிழுக்கணும், நம்மளோட சந்தோஷத்தை வந்து இப்படி வந்து கலைக்கணுங்கிறதுக்காகவே வந்திருக்கான், இவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் என்னன்னு கேளுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா ஏதோ வந்து தெரியாமல் பேசிட்டோம், நாங்கள் வந்து யார் சொல்லியெல்லாம் வரல, ஏதோ வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து க கறி விருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நாங்கள் ப வெளியூர்காரங்க ஏதோ ஒரு சும்மா வந்து சாப்பிட்றதுக்காக வந்து தெரியாமல் பேசிட்டோம், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி போகட்டும் விடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி விட்றாங்க ராமச்சந்திரன். மாமா அப்படிலாம் விட்டுறக்கூடாது மாமா, இவன் பின்னாடி யார் இருக்கான்னு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னே வந்து இந்த பக்கம் மாறனும் சரி இந்த பக்கம் அண்ணி வந்து எவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்துக்காக இனி வந்து வீரா நம்ம கஷ்டப்பட தேவையில்லை, அண்ணியே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாறன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என் அக்கா நல்லவ தான், ஆனால் இருந்தாலும் வந்து அவள் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் வந்து எல்லா ஒரு விஷயத்தை வந்து அப்படியே வைராகியமாக இருக்கா. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாற ஆரம்பிச்சிட்டா. ராகவனை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்க ஆரம்பிக்கிறப்ப வந்து அதுவே வந்து சந்தோஷம்தான். அவளோட வந்து குணம் எல்லாம் மாறிக்கிட்டு இருக்கு. வள்ளியம்மா கூட வந்து புரிஞ்சுக்கிறாங்கல்ல இப்போ அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவனை போக விடுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போ விட்டுறாங்க. விட்டோன்னே இந்த பக்கம் வந்து விஜி வந்து நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து சொதப்பி போயிடுச்சே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து வீரா வந்து நீ மட்டும் சாப்பிடாம இருக்கியே கண்மணி, உட்காந்து சாப்பிடு, கோவப்படுறத முதல்ல வந்து குறைச்சிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோட வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க.